ஹலோ, ஆ சார், என் தங்கச்சி புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கோம். அதனால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு என்னால் வேலைக்கு வர முடியாது பார்த்துக்குங்க. எனக்கு ஒரு லீவ் வேணும். ஒரு மூணு நாள் போல் லீவ் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். ஆ- ஆமாங்க சார், இப்போதே ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கோம். ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு மாப்பிள்ளை உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நான் மறுநாளே கிளம்பி வந்துடுறேன். ஆ சரிங்க சார். ஆ ரொம்ப thanks sir. என்ன அதுக்குள்ள அடுத்த போன் கால் வருது? இப்போ யாரு? ஹலோ, ஆ சொல்லு பிரேமே. ஆமா, என்ன பண்றது, என் தங்கச்சி புருஷனுக்கு இப்படி ஆகுனாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலையே. ஆமா ஆமா, இப்போதே போனை போட்டு கம்பெனிக்கு லீவும் சொல்லிட்டேன். ஆ நம்ம சொல்லியிருக்கேன், பார்ப்போம்.
ஏம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. யாட்டி யாட்டி இப்படி பயந்துட்டு கிடக்குவா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல பாத்துக்க. சரியா? உன் மங்களத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது பாத்துக்க. அதை வந்து நம்ம எல்லாம் படத்தெல்லாம் ரெடி பண்ணி கட்டி வச்சிருக்கோம்ல, அப்புறம் ஏன் கண் கலங்கிட்டு கிடக்குவா? இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிளைக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சிடணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க. சும்மா எதுக்கு இப்படி வேதனை பண்ணிட்டு கிடக்குவா? ஆமா ராதா, கவலைப்படாத, மாப்பிள்ளை தம்பிக்கு ஒண்ணும் ஆகாது. கண்டிப்பா அவளை நம்ம காப்பாத்திடுவோம்ல. என்னம்மா அண்ணி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மனசுல படபடன்னு அடிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு. நல்லபடியா அவருக்கு ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு, அவர் பொழைச்சு வந்துட்டாருன்ற விஷயத்தை கேக்குற வரைக்கும் எனக்கு மனசுல நிம்மதியே இல்ல பாத்துக்கங்க. ஏதோ ஏதோ நினைப்பு தெரிஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு கிடக்கு. ராதா, அத நாங்களாம் இருக்கும்ல, சும்மா கண்டதை போட்டு நினைச்சுக்கிட்டே கவலைப்பட்டுட்டு கிடக்காத. மாப்பிள்ளை நினைச்சு மனசுக்குள்ள ஏகப்பட்ட வேதனை ஓடிட்டு கிடக்குது, எனக்கு நல்லாவே புரியுது. அதுக்குன்னு இப்படி சாப்பிடாம விரதம் இருந்து எல்லாம் சரியா போயிடுமா சொல்லு? சாப்பிடவும் மாட்டேங்கிற, சைலண்டா உட்காரவும் மாட்டேங்கிற, எதுக்குடி இப்படி கத்திக்கிட்டே கிடக்குவா? பேசாம அமைதியா இருட்டு. டாக்டர் தான் இப்பதானே ஆபரேஷன் பண்றதுக்கு உள்ள போயிருக்காவோ? அவங்கள திரும்பி வந்ததுக்கு அப்புறமாட்டுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போறாவோ? சும்மா இப்படி உட்காந்துக்கிட்டு வியாதனை பட்டுட்டு தெரியாதுவோ.
என்னாச்சு?
ராதா அப்பையில இருந்து மாப்பிள்ளை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. அதை மாத்தி மாத்தி நாங்கெல்லாம் அவளுக்கு சமாதானம் சொல்லி ஆறுதல் கூடி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவ கேட்ட மாதிரியே இல்ல பாத்துக்கீங்க.
ராதா, இங்க வாமா.
அண்ணே.
இங்க பாரு, மாப்பிள்ளையோட நல்ல மனசு குணத்துக்கு அவருக்கு எதுவும் ஆகாது. கடவுளை நம்ம முழுசா நம்புவோம். நாம தான் எப்படியோ காய்ச்செல்லாம் ரெடி பண்ணி ஆப்ரேஷன் பண்ண கட்டியிருக்குல்ல. அப்படி இருக்கும்போது என்ன சொல்லு பாப்போம். பணம் காசு கட்டலனாலும் பரவாயில்ல, பதறிட்டு கிடக்கலாம். ஆனா நாம தான் சொன்ன நேரத்துக்குள்ள பணம் காசு ரெடி பண்ணிட்டோம்ல. அதனால சும்மா வந்து மாப்பிள்ளைய நினைச்சிட்டு கிடக்காது. கண்டிப்பா பாரு, அவர் வந்து நாளைக்கே நல்லா எந்திரிச்சு நிற்பாரு, நடப்பாரு, உன் கூட சிரிச்சு பேசுவாரு. சரியா? அண்ணன் நான் இருக்கல, அழுவ கூடாது, சரியா?
அண்ணே, நான் எத்தனையோ முறை உங்களை கஷ்டப்பட்டிருக்கேன், அசிங்கமா பேசியிருக்கேன், அவ்வளவு ஏன் அண்ணன் மரியாதை கூட கொடுக்காம இருந்திருக்கேன். ஆனா நீங்க தங்கச்சிக்கு நான் ஒண்ணுன்னா உடனே ஓடி வந்துட்டீங்க, உங்க கையில இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு அண்ணன் இல்ல இல்ல ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிடுங்கண்ணே.
அடுக்கி இருக்கு பைபிள்ல. நீ அழுது ஏன் இப்படி என்னையும் அழு வைக்கிற சொல்லு. அதுல ஒண்ணும் கிடையாது. நான் இருக்கும்போது உனக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டேன் பாத்துக்கிய. அழுவ கூடாது, சரியா?
சரிங்கண்ணே.
ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே.
டாக்டர் டாக்டர், என் தங்கச்சி புருஷனுக்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர்? இருங்க இருங்க, பயப்படாதீங்க. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, ஆளையும் காப்பாத்தியாச்சு.
டாக்டர், அப்ப இனி என் புருஷனுக்கு ஏது பிரச்சனையும் இல்லல்ல டாக்டர்?
அத சொல்லிட்டேனேம்மா, நல்ல நேரத்துக்கு நீங்க கொண்டாந்து சேர்த்துட்டீங்க. அதனால நம்ம ஆபரேஷனும் கரெக்டா பண்ணியாச்சு. இனிமேட்டு அந்த கடவுளே வந்தாலும் உங்க புருஷனுக்கு ஒரு கண்டமும் இல்லை, அவரை காப்பாத்தியாச்சு.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல சாமி. என் மகளோட மாங்கல்யத்தை காப்பாத்தி கொடுத்த மகராசா நீயும் நல்லா இருக்கணும்.
இது எங்களுடைய கடமை தாம்மா, நாங்க இங்க கடமை தானே செஞ்சிருக்கோம். நீங்க எங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அந்த கடவுளுக்கு சொல்லிக்க. இப்போ இதுக்கு அவருக்கு நல்ல பெட் ரெஸ்ட் தேவைப்படுது. கொஞ்ச நாளைக்கு இங்க ஆஸ்பத்திரியில இருந்து ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி இருக்கும். மருந்து மாத்திரலாம் ஒழுங்கா சாப்பிட்டோம்னா அவர் மனசும் சரியாயிடும், உடம்பும் சீக்கிரமா சரியாயிடும். சரிங்களா?
நான் இப்ப என் புருஷனை பார்க்கணுமே.
இப்போ இதுக்கே அவரை பார்க்க முடியாதும்மா. எமர்ஜென்சி ஐசியூ வார்டுல வச்சிருக்கு. ஆபரேஷன் பண்ணிருக்குல்ல, அப்புறம் ஆளுகளை உள்ள போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு காயெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடும், சீக்கிரமா ஆறாது. அதனால இப்போ இதுக்கே வந்து உங்களால பார்க்க முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அட்டெண்டர் பாக்குறதுக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தருவாவோ, அப்போ ஒருத்தர் ஒருத்தரா போய் வேணா பாருங்க. சரிங்களா?
சார், எங்களை அனுப்பினாலும் பரவாயில்ல, இந்தா அவங்க பொண்டாட்டியை மட்டும் அனுப்பிச்சு விடுங்க சார். அந்த பொண்ணு சாப்பிடாம கொள்ளாம புருஷனுக்காண்டி அப்பையிலேருந்து அழுதுகிட்டே கிடக்கா பாத்துங்க. அந்த மனுஷனை பார்த்தாத்தே அவளுக்கு ஒரு வாய் சோறாது தொண்டையில இறங்கும்.
சரிம்மா, நான் நர்ஸுக்கிட்ட சொல்லி வைக்க, அவங்க வந்து சொல்லுவாங்க, அப்புறம் போய் பாருங்க. சரிங்களா?
அண்ணி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுதுன்னே எனக்கு தெரியல அண்ணி. நான் எத்தனையோ முறை தப்பு பண்ணி உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்திருக்கேன். என்னைய மன்னிச்சிடுங்க அண்ணி. ஐயோ ராதா, என்னது இது? நீ போய் ஏன் கால உழுந்துட்டு கிடக்க? எந்திரி முதல்ல, எந்திரி ராதா. அத்தை சொல்லுங்க அத்தை. உப்பு தின்னா தண்ணியை குடிச்சுதான் ஆகணும். தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்டுதானே ஆகணும் மருமவளே. என்ன ராதா இதெல்லாம், எதுக்காக இப்படி பண்ணிட்டு கிடக்க? இல்ல நீ என் புருஷன் இன்னைக்கு உசுரோட இருக்காருன்னா அதுக்கு காரணமே நீங்களும் அண்ணந்தியா. நீங்க மட்டும் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல பாத்துக்கங்க. கையில அஞ்சு பைசா காசு கூட இல்லாம கண்ணீரால நின்னுட்டு கிடந்தேன். நீங்களும் அண்ணனும் கரெக்டான நேரத்துக்கு வந்து உங்க கையில இருக்கிற பணம் காசு நகையை போட்டு என் புருஷன் நகையை எப்படியே நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துட்டியலே. உங்க காலைல உழுதுல எந்த ஒரு தப்பு இல்லை. நீ என் புருஷனுக்காக நீங்க கைத்துல காதுல போட்டுருக்க நகை பூராத்தி கழட்டி கொடுத்துட்டு இப்ப மொட்டையா இருக்கீங்களே, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலையா நீ. இதுல என்ன இருக்கு ராதா? ஆத்திரத்துக்கும் அவசரத்துக்கும் உதவத்துக்கு தானே பணமும் நகையும் இருக்கு. அப்படி உதவாதது பணமும் நகையா ஒரு பிரயோஜனமும் இல்ல பாத்துக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரி என்னை பெரிய மனுஷன் ஆக்கி விடாதம்மா தாயே. ஏதோ எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சிருக்கோம் அப்படியா, சரியா? சும்மா ஐயா திரும்ப திரும்ப பேசி எங்க மனசை சங்கடப்படுத்தாதே.
ஆமாம்மா ராதா, ராணியோட குணத்துக்கு யாராலும் ஈடு ஆக முடியாதுதியா. நான் கூட சில நேரத்துல இது தரலாமா வேணாமான்னு கூட யோசிப்பேன் சில விஷயத்துல. ஆனா ராணி அப்படி கிடையாது பாத்துக்க. எதுவா இருந்தாலும் இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருவா. ஒரு விதத்துல அவளை நினைக்கும் போது எனக்கே பெருமையா தான் இருக்கு. இருந்தாலும் இது எங்க கடமையும் கூட பாத்துக்க. என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா நான் அப்படியே விட்டுருவேன்னா சொல்லு பாப்பா. ஆ, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் எங்க இருந்தாலும் ஓடி வந்துட மாட்டேன்.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே.
உங்களோட அருமையை நான் தான் புரிஞ்சுக்காம இவ்வளவு நாளா அலட்சியமா பேசிட்டேன். அம்மா அண்ணன் தம்பின்னு கூட பார்க்காம அசிங்கப்படுத்திட்டேன். ஆனா நீங்க எதையுமே அது பெருசுப்படுத்தாம இப்படி கூடவே இருந்து எனக்காக எல்லாம் நல்லது செய்றீங்களே.
ஆயிரம் யான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாச.
சரி சரி, ஆளாளுக்கு இப்படி அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அத மாப்பிள்ளைக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாவுல. இனி மட்டும் எல்லாரும் சந்தோஷமா இருங்க. மாப்பிள்ளை உள்ள போய் பாப்போம். ஆமா ஆமா, எம்மாடி மாப்பிள்ளையோட அம்மாக்கு போன போட்டு மாப்பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது மட்டும் நல்லா ஆயிட்டாருன்னு சொல்லிடி. அந்த அம்மா பாவ ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ஓனு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கே. நாம வேற ஆஸ்பத்திரிக்கு வர வேணா, வீட்டுல புள்ளைய வச்சுட்டு உட்காருமான்னு சொல்லிவிட்டோம். அதனால அதுக்கு என்ன வச்சு ஏதாச்சும் நம்ம நெஞ்செல்லாம் பதில் அடிச்சுட்டு கிடக்கும். அந்த அம்மாக்கு போன போட்டு விஷயத்தை சொல்லிடு. சரிம்மா. என் போன்ல சார்ஜர் இல்ல பாத்துக்கிறீங்க. உங்க போன்ல வசந்தி நம்பர் கிடக்குல, ஒரு எட்டு போன போட்டு கொடுங்க. பூ பூ மாதிரி பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தாலான்னு கேட்போம்.
ஆமா ஆமா, முதல்ல அதை கேளு, புள்ளையதான் முக்கியம் பாத்துக்கியா.
வயசு புள்ளிய வீட்டுல விட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க சொல்லு. நாளைக்கு நம்மள யாராச்சும் ஒருத்தர் ஊருக்கு கிளம்பி போயிடுவோம் சரிங்களா? மாப்பிள்ளைக்கு நல்லபடியா சரியானதுக்கு அப்புறம் நாலஞ்சு பேர் ஆஸ்பத்திரி இருந்துகிட்டு எதுக்கு யாராச்சும் ஒருத்தர் வீட்டுக்கு போவோம். குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறது கஷ்டமா இருக்கும்.
இந்தா ராணி பியாசு.
சரோஜா இங்க வாட்டி. என்னம்மா சொல்லுங்க. கேட்டு என்னட்டி நானும் வந்ததுல இருந்து பார்க்க உன் நாத்தனார் முகமே சரியில்லை, மூஞ்சி அப்படியே உட்காந்து வச்சுக்கிட்டு உட்காந்து கிடக்கா. வந்துறீங்களா? யார் இந்த பொம்பளை, யார் இந்த பொம்பளை, ஏன் அப்படி உட்காந்து கிடக்கான்னு கேக்குறாவோ. தாலி பிடிச்சி கோக்க வந்தவங்க இப்படி வருவாங்க சொல்லுங்க பாப்பா. சொந்த தம்பி பொண்டாட்டிக்கு தாலி பிடிச்சி கோக்கும் எப்படி வரணும் சொல்லு? ஒரு பட்டு புடவை கட்டிக்கிட்டு தலை சீவி பூ வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் அழகா வர வேண்டாம். பஞ்சு தாலி பட்டை பருத்தி மாதிரி பழைய துணியை போட்டுட்டு வந்திருக்காவோ. பாக்குறவங்கள யார் அந்த பொம்பளைன்னு கேக்குதா. ஏமா அது மூஞ்சியே அப்படிதாம்மா, அதுக்கு எனக்கு செட் ஆகாது பாத்துங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே கிடக்குமா, அதனால எனக்கு அது சுத்தமா பிடிக்காது. உண்மையை சொல்லப்போனா நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது கூட கிடையாது. ஏதோ அப்பா வர சொன்னாருன்னு என் புருஷன் அவங்க அக்காவை கூட்டிட்டு வந்திருப்பாரு. மத்தபடி அதுக்கு எங்களுக்கு சுத்தமா செட் ஆகுறது கிடையாது பாத்துங்க. அது வேணும்டே இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கு. வேற எங்கன்னா வெளியே போறதா இருந்தா வித விதமா கலர் கலரா பட்டு புடவை கட்டிக்கிட்டே போயிட்டு கிடக்கும். ஆனா இங்க நம்மளெல்லாம் அசிங்கப்படுத்தணும் ஏன் இப்படி பழைய துணியை போட்டு வந்திருக்கு. சரி விடு, அது எப்படி இருந்தா நமக்கு என்ன? அவங்க வீட்டு சைடுல இருந்து யாரும் வராம இருந்திருந்தா மாப்பிள்ளைக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி அம்மா அப்பா சொந்தம் யாரும் வரலையான்னு சொல்லி மத்தவங்கள கேள்வி கேட்டிருப்பாங்க. அது அசிங்கம் தானே சொல்லு. ஏதோ அக்கான்ற நினைப்புல அந்த அம்மாவது வந்துச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுவான். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அது வரைக்கும் நல்லபடியா வச்சிருந்தா அனுப்புவான். அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் குடுமா. அப்புறமாட்டிக்கு இந்தா நாங்க அங்க போனோம் சாப்பிடறதுக்கு கூட ஒண்ணு குடுக்கலனே வாய்க்கிலே அங்க வந்து பேசும் அந்த அம்மா. சரி சரி கொண்டு போறேன். தவறி ஏதாச்சும் ஓவரா அவ பேசினானா சொல்லு, ஒரே அடியே வாய் மேல குத்தி போடுறேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நான் பாத்துக்கிறேன். இப்போதைக்கு நீ அவங்கள போய் நல்லபடியா பார்த்து கவனிச்சு அனுப்பிவிடு. அப்புறம் நம்ம மேல எந்த குறையும் சொல்லாம இருக்கணும்.
இவன் என்ன நான் வந்த உடனே இப்படி வேகமா ஓடுதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவரோட அக்காவும் மாமா வந்திருக்காவல, அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது குடுக்கறேன்னு சொல்லி போயிருக்காவோ.
அப்படியா? சரி சரி. மாப்பிள்ளையா அவங்க வீட்டு ஆளுகளோ வந்தது நேரம் கழிச்சு வந்தாவோ. தட்டுப்புட்டுன்னு இருக்கிற அஞ்சு நிமிஷத்துல தாலி பிடிச்சு கோத்தாச்சு. அதனால என்னால ஒழுங்கா பேச முடியல. ஆமா, மாப்பிள்ளை வரும்போது அவங்க அப்பாவும் சேர்த்து கூட்டிட்டு வரணும்னு சொல்லிடணும்ல. ஆனா அவரு அவங்க அப்பாவை கூட்டிட்டு வராம அந்த மனுஷன் அங்கேயே விட்டுட்டு வந்திருக்காரு.
என்னப்பா பண்றது, அவருக்கு அங்க இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு போல. நார்மலா எந்திரிச்சு நடக்கிற மனுஷனா இருந்தா நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம வீட்டுல இருந்திருப்பாரு. ஆனா அவருக்கு அப்படி நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குல்ல, இங்க வந்து இருக்கிறதுக்கு அவருக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு போல இருக்கு. அதனாலதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல ஆளுங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காவோ. அவங்க பாத்துக்கிடுவாங்க, இவங்க போற வரைக்கும் அவங்க பாத்துக்கிடுவாங்க.
இருந்தாலும் அந்த மனுஷனை உள்ளேயே போட்டு பூட்டி வைக்கிறது நல்லா இருக்கு சொல்லு பாப்போம். நாலு இடத்துக்கு போனாதான் வந்தாதான் நாலு பேரோட பேசும்போது பழகும் போது மனசுக்கு நிம்மதியா இருக்கும். ஆஹ் எவ்வளவு கவலை இருந்தாலும் மறந்து போவோம். ஆஹ் அதை விட்டுட்டு நீங்க எப்ப பார்த்தாலும் வீட்டுட்டே விட்டுட்டு வரீங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது பெத்தவங்க கண் குளிர்ந்து அதை பார்த்து சந்தோஷப்படணும் தான் நினைப்பாவோம். அடுத்த முறை ஏதாவது விசேஷம்னா கண்டிப்பா அந்த மனுஷன் வீட்டுல இருந்தே தீரணும் பாத்துக்க. இந்த மாதிரிலாம் வீட்டுல விட்டுட்டு வந்தாங்கன்னா நான் ஒத்துக்கே மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
சரிப்பா, அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அதுக்குள்ள கண்டிப்பா அவருக்கு நல்லபடியா சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
சரி சரி, வீட்டுக்கு வந்தவங்களோட நல்லபடியா விருந்து வச்சு நல்லா உபசரிச்சு அனுப்புங்க. போ போ, எல்லாரோடையும் பேசி சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்போம்.
சரிப்பா. இந்தாங்க இடத்த கிடங்க. முறுக்கிக்கிட்டு உட்காந்துருக்க உங்களுக்கு அருமையான முறுக்கு இருக்கு.
ஆஹா, முறுக்கு அருமையா இருக்கு.
இந்தாம்மா நீ எடுத்துக்க.
ஐயோ, அவளுக்கு முறுக்குனாலே ஏறி டோக்கி இருக்கு.
அப்போ இனிப்பு கொண்டு வருவா?
ஐயோ, அவளுக்கு சுகரு.
அப்போ காரம் கொண்டு வருவா?
ஐயோ, அல்சரு ஆகவே ஆகாது பாத்துங்க.
அப்ப என்னத்தை கொண்டு வர?
எதுவும் வேண்டாங்க, நீங்க போக.
ஐயோ பாவம், இந்த வயசுல இவ்வளவு உடம்புல வியாதி வச்சுக்கிட்டு எப்படியே இருக்குதோ இந்த புள்ள வீட்டுல தெரியல. யோ, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எனக்கு அல்சரா சுகரா, எனக்கு எதுவுமே ஆகவே ஆகாதுன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? அந்த பொம்பளை கிட்ட சொல்லிட்டு போறேன், அது என்னைய ஒரு மாதிரி நக்கலா பாத்துட்டு போகுது. இந்த வயசுல உனக்கு இவ்வளவு வியாதி எனக்கு கேட்டு போகுது. தேவை எனக்கு பேச்சல.
கேட்டி, என்னமோ ஆகாதவங்க வீட்டுக்கு வந்திருக்க மாதிரியே மூஞ்சி அப்பயிலிருந்து வச்சுட்டு உக்காந்து கிடக்க. அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்பா. இந்தா கொண்டாந்து பலகாரம் கொடுக்காவோ, பார்த்த உடனே எடுத்து பட்டுன்னு வாயில போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா நீ பார்த்து பார்க்காத மாதிரி மூஞ்சி திருப்பிக்கிட்டு அந்த பக்கமா உட்காந்து கிடக்க. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்போம். அதனாலக்கே இவளுக்கு உடம்புக்கு முடியல, எதுவும் சாப்பிட மாட்டான்னு சொல்லி அமிச்சேன். அவங்களும் சைலண்டா போயிட்டாவுல. ஆ, நீ எதுவும் சண்டை கிண்டு போடாம எடுத்து போட்டு சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல, எதுவுமே பேசாம சைலண்டா கிடக்க, அவங்க கேட்கறதுக்கும் பதில் சொல்லாம இருக்க. அப்புறம் அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாவோ? அதனாலதான் இப்படி சொன்னேன்.
இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப கிறுக்கு பிடிச்சி ஆயிடுவீங்க. இந்த பாரு, தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு வந்தாச்சுல, முடிஞ்சாச்சுல, இன்னும் என்ன இங்க உட்காந்துக்கிட்டு? ஆ, கிளம்பி போக வேண்டியதானே, வா போவா.
பாட்டி, ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டே பத்து நிமிஷம் லேட்டு. ஆ, உன் தம்பிக்காரன் என்ன சொன்னா, பத்து மணிக்கு முன்னாடி அங்க போகணும், அதுக்கப்புறம் நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்களா? நீ ஆடி அசைஞ்சுக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுமா ஓடிக்கிட்டு ஓடி அசைஞ்சு கிடக்க. கடைசியில ஒரு வேலையும் செஞ்சு பாடா இல்ல. ஆ, பழைய துணியை போட்டுக்கிட்டு வந்துட்டு இப்படி உட்காந்து கிடக்குவா. ஃபங்க்ஷனுக்கு வந்தது லேட்டு. இந்த முடிஞ்ச உடனே பத்து நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளார போனோம்னு சொன்னா என்ன நடத்துன்னு சொல்லு. இந்த பாரு, வாயை மூடிட்டு பேசாம அமைதி இரு. வந்துட்டு அப்புறமா அவங்கள என்ன நினைப்பாவோ சொல்லு பாப்பா. இருந்தது இருந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவான். சும்மா அதுக்குள்ளார ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு கிடக்காத.
என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நீங்க வாங்க வராட்டி போக, நான் எந்திரிச்சு போறேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, என்னைய பத்தி என்ன நினைச்சாலும் சரி, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏதோ நான் கூப்பிட்டான்னு வந்தேன், தாலி பிடிச்சி கோத்தாச்சுல, அவ்வளவுதான். மறுபடியும் கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதியா.
ஏன்டி இப்படி பாடப்படுத்துற? உன் தம்பி கிட்ட எவ்வளவு பணம் வாங்கியிருப்ப சொல்லு பாப்போம். அவன் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான். அவனுக்காச்சும் ஒரு பத்து நிமிஷம் தயவு செஞ்சு காத்துரு. சும்மா கட்டி இப்படி எல்லாம் காத்துக்கிட்டு கிடக்காத.
அவன் காதுல விழுந்தா அப்புறம் அவன் கஷ்டப்பட மாட்டானா? சொல்லு பாப்பா.
செம்மடி மறி குழந்தை சொல்லுங்கத்த. அடடடா, ஒரு கல்யாண பொண்ணோட கலையும் உன் முகத்துல வந்துருச்சு பாத்துக்க. என் கண்ணையே பட்டு போல நீ அம்பட்டு அழகா கிடக்க. என் மம்மா இருப்பா எம்பட்டு அழகா கிடக்க. முதல்ல திஷ்டி சுத்தி போடணும். ஐயோ போகத்தே, எனக்கு வெக்க வெக்கமால வருது. என் கண்ணே, பொதுவா பொண்ணுங்களா பூ வேணும், பொட்டு வேணும், புடவை வேணும், வளையல் வேணும், பிடிச்சதெல்லாம் கேட்டு வாங்கிச்சுக்கிறாங்க. ஆனா நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிறியம்மா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை நான் வாங்கி தரேன். என்னத்தை இப்படி கேக்குறீங்க? எங்க அம்மா இருந்தா கூட எனக்கு இதெல்லாம் செஞ்சிருப்பாங்களான்னு தெரியல. எனக்காண்டி நீங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு கிடக்கீங்களா? எனக்கு என்ன வேணும் வேணான்னு உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க பாப்போம். நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நான் உங்ககிட்ட கேட்பேன் சொல்லுங்க. உங்க அம்மா கூட இப்படிதான். அப்படியே உனக்கு உங்க அம்மாவோட குழந்தை. நல்ல வேளை உங்க அப்பா குணம் வரல பாத்துக்க. உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப. எம்மாடி பச்சைக்கிளி சொல்லுங்க. எம்மாடி, உன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாளா, உன் கையில கூட இந்த கோணல் மாதிரிலாம் போட்டு கிரிக்கெட் கிடந்தாலே, அது பியாரு கூட ஏதோ சொல்லுவாளே. ஓ அதுவா, மெகந்தி அத்தை மருதாணி போடுவாளா, அந்த பொண்ணு தான் அவங்க பியூட்டிஷியன். ஆ அதுதான் அதுதான், அந்த பொண்ணுக்கு போன போட்டு நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. ஏன் அத்தை என்னாச்சு? என்னம்மா அப்படி கேக்குற? நம்ம வீட்டுல கல்யாணம் கிடக்கு, கல்யாண பொண்ணு கிடக்கு, அப்ப கையில மருதாணி போட வேணாமா? அவளுக்கு ஆசையா இருக்கும்ல கல்யாணத்துக்கு மருதாணி போட்டுக்கணும்னு. இப்ப அது ஒண்ணுதே கேடு. இந்த கருப்பிக்கு கையில மருதாணி போட்டா மட்டும் அப்படியே கலர் செவந்துற போதாக்கும். இந்த கலர் அந்த கலரும் ஒரு கலரும் தெரிய போறது கிடையாது. இதுக்கு எதுக்கு காசு கொடுத்து வேற போடணும்? ஆளே மூஞ்சி பாரு, இவ பேசுறது என் காதுல உள்ள நினைச்சுக்கிட்டா போல. இவ என்னமோ ஒழுங்கு மாதிரி என்ன பையன் கலரை பத்தி பேசுதா? இவ பல்லே பள்ளத்தாக்கு மாதிரி மேலே கீழே கிடக்கு. இதுல என்னைய பார்த்து கர கருப்பு இவன் சொல்லுதா. இவ ரொம்ப உலக அழகி கலரு. மூஞ்ச பாரு. என்னம்மா பச்சைக்கிளி யோசனை பண்ணிட்டு இருக்க? ஆ கண்டிப்பா கண்டிப்பா போன போட்டு வர சொல்லிடுறேன். போன நம்பர் மாமா கிட்ட தான் இருக்கு, நான் அதுகிட்ட சொல்லி வர சொல்லிடுறேன். அந்த அம்மாவை சாயங்காலமே வர சொல்லு, அப்பதான் மருதாணி போட முடியும். நீ நாலண்டைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு போட்டதே நல்லா சவுக்கம், கையெல்லாம் நல்லா பளபளன்னு கிடக்கும். ஆ சரி கத்த. எம்மாடி, அந்த மருந்து பொம்பளை வந்ததுக்கு அப்புறம் உன் மனசுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அது பொம்பளை கிட்ட சொல்லி மருதாணியே போட்டுக்க சரியா? மற்றபடி உனக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா கூட அந்த அம்மா கிட்ட கேளு, அவங்க செஞ்சு கொடுப்பாவோ. கல்யாணத்துக்கு எப்படி எல்லாம் மேக்கப் போடணும்னு அந்த அம்மா கிட்ட கேட்டுக்க சரியா? இந்த பச்சைக்கிளிக்கு, அதுக்கப்புறமாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பொண்ணுக்கு, இவங்க எல்லாத்துக்கும் அவ்வளவே இந்த ஊர்லயே அந்த அம்மாத்தையும் நான் அதிக விசேஷத்துல பார்த்திருக்கேன். எல்லாருக்கும் விசேஷத்துல அவங்க தான் அழகா மேக்கப் போடுதாங்க பாத்துக்க. அதே மாதிரி உனக்கு என்ன மாதிரி வேணும்னு அந்த அம்மாட்ட கேட்டுக்க சரியா? ஆ சரி அத்தை. வேற ஏதாச்சும் வேணும்னா கூட கூச்சப்படாம கேளு. இது வேணும் அது வேணும்னு அத்தை கிட்ட என்கிட்ட கேட்கலனாலும் பரவாயில்ல, உன் அக்கா காரி பச்சைக்கிளி இருக்காளா அவட்ட கேட்டுக்க சரியா? அவ உனக்கு எல்லாம் பண்ணி தருவா. ஆ அக்கா தானே, பக்காவா பக்காவா கேட்டுக்கிறேன். அத்தை எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். பாவம் இந்த பச்சைக்கிளி பிள்ளை ஒத்தாளா இருந்துட்டு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கு. உனக்கு ஒரு கூட பிறந்த அக்கா இருந்தா எப்படி இருப்பாளோ அப்படிதான் அவளும் சரியா? அவனுக்கு என்ன வேணும் அவட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆ சரி அத்தை. அக்காவா இவளா? எப்படியாச்சும் என்னை பிடிச்சி பாலங்காலத்துல தள்ளணும்னு நினைக்கிறதுல பாதி பேர்ல இவ்வளவு ஒருத்தி. இவகிட்ட நான் போய் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? இந்த கல்யாணமும் நடக்க போறது இல்ல. கடைசியில நீங்க எல்லாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நடு ரோட்ல நிக்கதான் போறீங்க. அதை நான் பார்க்க தான் போறேன். ம் எவ்வளவு ஆடுறீங்களா ஆடுங்க.